ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாம ஒரு work from home detail தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஒர்க்கு, ட்ரஸ்டபுளாக வந்து இன்கம் வந்துட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு whatsappstatus work. எப்படி இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணது, இன்கம் earn பண்ணது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அந்த ஒர்க்குக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் லிங்க் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நேமு, உங்களோட மெயில் ஐடி, உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்துருங்க. How many contact to ஹேவ்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் எதுவும் டைப் பண்ணாமல் கெட் ஃப்ரம் கூகுள் கான்டென்ட் இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட பின்கோடை கொடுத்துட்டு கெட் லொக்கேஷன் கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிட்டு கீழே நோட்டிஃபிகேஷனில் ரிசீவ் ஆன் வாட்ஸ்அப்னு இருக்குல்ல, அதை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. ஆஃபில் இருக்கும், நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களோட வாட்ஸ்அப்கே வந்துடும். ஓகேங்களா? கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க. whatsapp number கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து உங்கள் ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. மெயிலாக ஃபீமேலாக அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கிலீஷ்னால் கொடுத்துக்கலாம், தமிழ், நீங்கள் எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அதை வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இது நான் ஆல்ரெடி நான் அது ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள், நியூ ஆட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னு வர் வரும். அதை நீங்கள் க டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கணும். ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் இருக்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களோட இது வியூ பொறுத்து, உங்களோட இந்த கவுண்ட் எல்லாமே பொறுத்து இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்க. நான் இவ்வளோ ஆட்ஸ் நான் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இவ்வளோ இது வச்சு நான் இவ்வளோ இது ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஐம்பதுக்கு மேலே நாற்பத்தி நாலு ஆடு வந்து நான் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் பார்க்கலாம். என்னென்னா ஷேர் சாட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல காட்டும். உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அப்ரூ அக்செப்டடுன்னு சொல்லிட்டு உங்களோட அமௌண்ட் வந்து இந்த இடத்துல போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே whatsapp சேனலும் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பர்சனலாக whatsapp channel வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் whatsapp சேனலை கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் இதில் எப்படி எடுக்கிறதுன்றதை நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங் ஸ்டில் நவுன் இருக்கு இல்லையா, இதில் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது வந்து நான் ஏர்ன் பண்ணது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அமௌண்ட்டை வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வீடியோ லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்து கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்க சொல்கிற மாதிரி மினிமம் வித்ட்ராவல் வந்து பதினஞ்சு ரூபா. எப்படி வெரிஃபை பண்ணணும், என் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எப்படி கொடுக்கணும் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவிலே டெ தெளிவாக போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வீடியோ டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அந்த உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட அமௌண்ட்டை வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் அமௌண்ட்டை வந்து இப்படி தான் வித்ட்ராவல் பண்ணணும். பேங்க் டீட்டெயில்ஸும் இப்படி தான் கொடுக்கணும் இதில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். ரெஃபர் லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து refer and earn ten rupees வரும். இது எந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணணும்னா இந்த இடத்துல காப்பி இருக்கு இல்லையா, அந்த காப்பி இல்லாட்டி இன்வைட் இன்வைட் பண்ணிங்கன்னா உங்களோட டேரெக்டாக வந்து நீங்கள் whatsapp போயிடும். whatsappக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா காப்பி பண்ணி கூட உங்களோட லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஷேர் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணி அவங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்துருக்கணும். அதில் பத்து ரூபாய் எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு டென் ருபீஸ் வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறதை நான் இது உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறேன். பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறது என்ன ரீசன்னா, அவங்க ஒரு ஐடியில் வந்து ஒரு மெயிலில் வந்து ரெண்டு ஐடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகிடுச்சு. இதெல்லாம் இப்படியே ஸ்க்ரோல் பண்ண பாருங்களா, இவங்களாம் வந்து ஆட் வந்து வச்சு அவங்க பே அவுட் எடுத்திருந்தாங்கன்னா அது மூலியமாக எனக்கு பத்து ரூபா கிடச்சிருக்கும். ஸோ ஒரு சிலர் எடுத்திருக்காங்க, ஒரு சிலர் வந்து எடுக்கலை. யார் யார் எடுக்கிறாங்களோ எடுக்கிறதுலேருந்து உங்களுக்கு கமிஷனாக பத்து ரூபா ஒன் டைம் மட்டும்தான் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட் வச்சு நீங்கள் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி எண்பத்தெட்டு ரூபா வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எனக்கு வந்து நூறுரூபா வந்ததுக்கப்புறம் இந்த அமௌண்ட்டை நான் வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் what you like அப்படின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் மாதிரி நீங்கள் டெய்லி வந்து நீங்கள் இதில் இருக்க whatsapp இந்த இருக்க ஃபோட்டோ டச் பண்ணி உங்களோட whatsappல வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி whatsappstatus வைக்கணும். ஓகேங்களா? அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை டெய்லி மறக்காமல் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்க, ரெண்டாவது நாள் வைக்கல அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மறுபடியும் வர்ற மாதிரி தான். இது ஒரு புது டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் அண்டு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ஸ் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸை வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா அதுலேருந்துமே உங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இதில் வந்து ஏர்ன் பண்ணணும். இது வந்து ஒன் இயராக நான் வந்து ஸ்டில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஒன் இயராக இது வந்து நிறைய பேர் கூட இந்த இது தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நான் வந்து ஒன் இயராக இதில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் ஆடு வச்சுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு நல்ல ஒரு இன்கம் நான் கிடச்சிட்டு தான் இருக்குது. அதாவது இதில் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே இல்லை. நம்ம ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ஸ்டேட்டஸ் வச்சு நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய நம்பர் தரேன், அதுக்கு whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் whatsappstatus வச்சு உங்களுக்கு ஏர்ன் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வீட்டிலேருந்து work from home தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களையும் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண சொல்லுங்கள். நம்மளோட N B life style வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பாருங்கள், எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.